Assalamu alaikum everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் டைம் வந்து உங்களுக்காக வந்து ஒரு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா கிளிட்டர் டைப்பில் sarees எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரேட்டில் நான் கொண்டு வந்திருந்தேன். ஸோ அதே மாதிரியே இந்த டைப்பும் உங்களுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாகவே நான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணுவோம், அதை பார்த்து எடுத்துக்கிட்டாலும் சரி தான். ஓகேங்களா? ஸோ இதோட சிங்கிள் ரேட் மட்டும் சொல்கிறேன், அதாவது ரீட்டைல் ரேட்டு, ஹோல்சேல் சொல்லலை, ரீட்டைல் ரேட்டு மட்டும் சொல்கிறேன். ஒரு சாரீ இந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா ஐநூற்றி எண்பது ரூபாய் ரேட்டில் வரும். ஹோல்சேலாக எடுக்கும்போது ஒரு எயிட் sarees அந்த மாதிரி எடுக்கும்போது ஐம்பது ரூபாய் கம்மி பண்ணிக்கோங்க. இன்னும் அதிகமாக எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ ரேட்டும் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஃபுல்லாக இன்னைக்கு கலெக்ஷன்ஸை பார்க்க வேண்டியது மட்டும்தான் பேலன்ஸ். ஸோ ஃபுல்லாகவே பாருங்கள். கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பராக இருக்குங்க. நல்ல நல்ல கலர்ஸாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூனம் கிளாத்து தான். பட் வந்து இந்த பார்டர் சைடு அப்புறம் பாருங்களேன் அந்த பல்லு சைடு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டின் லைன் வந்துடும். பார்த்தீங்க அதே மாதிரி இந்த இடத்துல கம்பி மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ சிக்னேச்சர் சாரீலாம் கொடுப்பாங்க அது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதுலேயும் ஒரு செட்டப் இருக்குது. இந்த இதுலலாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஜரி மாதிரியும் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய இருக்குது. இதெல்லாம் பாருங்களேன், நல்ல ரேட்டில் வரக்கூடியது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபா ரேட்டில் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ரியல் ரேட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபாய்க்கு மேலே தான் வரும். நான் வந்து வெறும் சிங்கிள் சாரீ மட்டுமே உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபா ரேட் எதுவும் மாற்றி சொல்லலைன்னா வெறும் ஐநூற்றி எண்பது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டே எடுங்க. ஸோ எல்லாமே சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளிட்டர் தான். ஓகேங்களா? ஒரு சிலது ஸ்டோன்ஸும் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். அது விரும்பினா நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்களேன், கலர் கலராக கொடுத்துருக்காங்க. இது ஒரு கலர் கிளிட்டர், இது ஒரு கலர். ஓகேங்களா? ஸோ மல்டி கலரில் கிளிட்டர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி நிறைய இருக்குது. ஸோ ஃபுல்லாகவே பாருங்கள். இது பாருங்களேன், பிங்க் கலரு. இது வந்து கொஞ்சம் கோல்டு கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கலாம். சாரீ கலருமே கூட ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய இருக்குங்க. ஸோ பொறுமையாகவே பாருங்கள். இதில் நம்ம ஓப்பன் பண்ண வேண்டிய அவசியம்லாம் இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் மேலோட்டமாக பார்த்தாலே போதும். ஏன்னா மோஸ்ட்டாக வந்து இது ரன்னிங்கில் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி முக்கியமாக எல்லா சாரிலையுமே ஒரு சில இதில் மேபி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மோஸ்ட்டாக வந்து இதில் இந்த மாதிரியான குஞ்சம் வச்சு வந்துடும். ஸோ நிறைய பேர் வந்து இதை லைக் பண்ணுவீங்க, நிறைய பேர் இதை எதிர்பார்ப்பீங்க. ஸோ அதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். ஸோ நார்மலாக கடைகளில் அறநூற்றி நாற்பது, ஒரு சிலது அறநூற்றி ஐம்பது, ஒரு சிலது பாருங்கள் இந்த இதெல்லாம் பாருங்களேன் எழுநூற்றி பதினஞ்சு. ஸோ இப்படி ரேட்டில் தான் எல்லாமே விற்கக்கூடியது. இதை தான் வந்து நம்ம ஒரே ரேட்டாக ஐநூற்றி எண்பதுன்னு சிங்கிள் சாரியோட ரேட்டு போட்டிருக்கோம். ஹோல்சேலாக போடும்போது நீங்கள் ஹோல்சேலாக எடுங்க, ரேட் எல்லாமே நான் உங்களுக்கு பார்த்து பண்ணித்தரேன். ஓகேங்களா? நான் எட்டு சாரிக்கு மேலே எடுக்கும்போதே வந்து உங்களுக்கு ஐம்பது ரூபா கம்மி பண்ணிக்கோங்களேன் ஒரு சாரியோட ரேட்டை. ஸோ இதான் வந்து ஃபிக்ஸ்டாக இருக்கும். அதுக்கு மேலே எடுக்கும்போது ஒரு பத்து கம்மி பண்ணலாம். பத்து ரூபா தானே அப்படின்னு கேட்டால் அதுவே பெரிய விஷயங்க. நினச்சி பாருங்களேன், நூறு சாரி விற்கிறோம், ஒரு சாரிக்கு பத்து ரூபா குறைக்கிறோன்னா பாருங்களேன்.
அட்டகாசமாக இருக்குங்க. ஒவ்வொரு கலருமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? என்னப்பா நூல் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகே, சூப்பராக இருக்குல்ல. கலர் பாருங்களேன், ஃப்ளவர் கலர் எல்லாமே பஞ்சியாக இருக்குங்க. ஸோ நல்லா ஒரு திக்கான கலராக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் ரேட்டு ரொம்ப அதிகமாக வரக்கூடியது. கிளிட்டர்லேயே சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஓகே, அடுத்தடுத்து நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். இதெல்லாம் ரேட் எவ்வளோ? அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு. ஆனால் பார்க்க சூப்பராக இருக்குது. ஓகே, இந்த சைடில் இன்னும் முடிச்சுட்டு அப்படியே கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். இது கலரும் நல்லாயிருக்கு, டிசைனும் நல்லா இருக்குது. பாருங்களேன், இதில் கொஞ்சம் வருமா ப்ளவுஸு தெரியலங்க, பார்த்தா தான் தெரியும், ஓப்பன் பண்ணி பார்க்கணும். இதெல்லாம் பாருங்களேன், நார்மலாக ஸ்டோன்லேயே கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணால் அருமையாக இருக்கும். பட் நிறைய சாரி இருக்குது, எத்தனை தான் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும். அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு பார்த்தீங்களா? சாட்டின் கிளாத்து கிளிட்டர் கொடுத்து அந்த ஜரி மாதிரியே கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அப்புறம் வந்து பாருங்கள், கிரே கலர். லாஸ்ட் டைம் வந்து இதே மாதிரி கொண்டு வந்திருந்தோம், உடனே போயிடுச்சு. ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, மேபி அவங்க பார்க்குறாங்க அப்படின்னா நீங்கள் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் கேட்டிருந்தீங்க, உங்கள் ஞாபகம் எனக்கு வந்தது, சொல்லியிருந்தாங்களே அப்படின்னு. ஸோ அதுக்காக தான் அந்த கிரே கலர் எடுத்திருந்தேன். இதில் இன்னும் ஒன்று இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம். ஸோ கிட்டத்தட்ட ஒரே மாதிரியே வந்து இதுவும் பாருங்களேன், கிரே கலர் மாதிரி தான் இருக்கும். பிங்க் கலர் அருமையாக இருக்குல்ல. அப்புறம் அந்த இதை பாருங்கள், சூப்பராக இருக்குது. நீங்கள் எப்படி கடைகளில் பார்த்தாலுமே வந்து இது வந்து உங்களுக்கு ரேட் அதிகமாக தான் இருக்கும். பட் நம்ம தான் உங்களுக்கு சூப்பரான ரேட் வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இதில் லேசாக ரேட்டு தெரிஞ்சுது, அறநூற்றி எழுபத்தஞ்சு மாதிரி போட்டிருந்தது. நீங்கள் நேரில் யாராவது வாங்குறீங்கன்னா அந்த ஸ்டிக்கரை நான் பிக்க மாட்டேன், அதை நீங்கள் அப்படியே பார்த்து. பிங்க் கலர் சூப்பராக இருக்குல்ல. க்ரீன் கலர் லாஸ்ட் டைம் வந்து இது நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி இன்னொன்று ப்ளூ கலர் கொஞ்சம் வச்சு சூப்பராக இருக்கும். பிளாக்கு அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் ரேஞ்சு. க்ரீன் கலர் அவங்கெல்லாம் தரமாக இருப்பாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா வேறு லெவலில் இருக்கும். ஓகே, இது பார்த்தீங்கன்னா பார்டரில் மட்டும் அந்த கலர் வந்து ஒழுங்காக ஒட்டலைன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, ஹானஸ்ட்டாக சொல்கிறோம். எதையுமே வந்து நம்ம வெளிப்படையாக சொல்லி தான் செல் பண்ணுறோம். அதனால் விரும்பினா எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பார்டரில் தான் இருக்குது, அது ஒரு டிசைன் மாதிரியே போயிடும். நல்லா இருக்குல்ல? அமர்தீப், அமர்தீப்லாம் ஹனின்ற நேமில் வந்துருக்கு. கிளாத் நல்லா இருக்குது. அறநூற்றி நாற்பது ரூபா ரேஞ்சு. ஓகே, இதை பாருங்கள், navy blue colour with catalogue Lakshmi, அறுநூற்றி நாற்பது ரூபா ரேஞ்சு. இதை பாருங்களேன், ஸ்டோனு நார்மலாக ஸ்டோன்லேயே வந்துருச்சு. ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு ஸ்டோன்லாம் தங்கமான ரேட்டுங்க. நான் சொன்ன பார்த்தீங்களா, இந்த டைப் பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுபா ரேஞ்சு, நல்ல ரேட்டில் வரக்கூடியதுங்க. ஆனால் சூப்பராக இருக்கும். இதில் ஒரு மூணு சாரி கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் பிங்க்கு, அப்புறம் ஒரு பிங்க்கு, அப்புறம் க்ரீனு. சூப்பர். அப்புறம் பாருங்கள், வயலட் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குல்ல. அப்புறம் ஒரு ஸ்டோன். அப்புறம் பாருங்களேன், நல்ல கொஞ்சம் க்ரீனிஸ், அதாவது பிஸ்தா க்ரீன் மாதிரி கிரே கலர். ஸோ நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்டிப்பாக வந்துடும். இந்த பார்த்தீங்களா, ஸோ கொஞ்சம் மச்சு தான் வரும். அப்புறம் க்ரீன் கலர், இது வந்து டார்க்கான க்ரீனு, பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல, செம்மையான கலருங்க எல்லாம். அப்புறம் லாஸ்ட் ஒன், இதெல்லாம் நீங்கள் ஓப்பன் பண்ணி காட்டினா தானப்பா கிளியராக தெரியும் அப்படின்னு கேட்டால் வாஸ்தவம் தாங்க, நேரம் பத்தாது. அதனால தான் வந்து நம்ம இந்த வியூ காட்டுறோம். உங்களுக்காக வேணால் லாஸ்ட்டாக இதே சாரியவே நான் ஓப்பன் பண்ணி காட்டிடுறேனே. பாருங்கள், ஓப்பன் வியூ வந்து இப்படி தான் இருக்கும். சாரீ ஃபுல்லாகவே இந்த சாட்டின் கிளாத்லேயே வந்துடும். ஜரி மாதிரி அழகாக கொடுத்துருப்பாங்க. பிளாக் கலரு சூப்பராக இருக்கலாம், லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொன்று பார்க்கலாமா? பிங்க் கலர் நிறைய வந்ததில்லை. ஸோ இந்த ஒரு பிங்கை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பிங்க் கலர் செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? ஒவ்வொரு சாரியுமே இதே மாதிரி தாங்க, பார்க்குறதுக்கு தரமாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். உங்களுக்காக இன்னும் ஒரு சில சாரீஸ் கூட நான் காட்டுறேனே. பிளாக் கலர் பார்க்கலாமா?
பாருங்கள், பிளாக் கலர் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? வெறும் பிளாக் மட்டுமே இவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? கலர்லாம் பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல? நல்லா திக்காக இருக்குங்க கலர் பார்க்குறதுக்கு. அதுவும் இந்த சாட்டின் கொடுத்துருக்காங்களா, பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குங்க. நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் எல்லாமே இப்படி தான், என்ன சாரி எடுத்தாலுமே சரி. அதிலும் இந்த இந்த கலர்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஓப்பன் பண்ணால் பாட்டு பயங்கரமாக இருக்கும், செம்மையாக இருக்குங்க. சூப்பரான கிளாத்து, சான்ஸே இல்லை, நல்ல ரேட்டு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. கலெக்ஷன்ஸை பார்த்ததோட உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கோங்க. பிஸ்னஸ் பண்ணுங்கள், தைரியமாக பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.